அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை.
கண்ணு என்னம்மா, உன் பேர் தியா தானே? நின்று தெரியுதானே யாருன்னு?
நீ ஒரு காம கொடூரன். அஞ்சரைக்குள்ள வண்டி என்கிட்டயே செக்ஸ் புத்தகம் கெட்ட வந்தானடா நீ.
உங்கள் அண்ணன்.
அண்ணனா?
ஆ, சின்ன வயசில் அந்த பஞ்சு மிட்டாயி குருவி ரொட்டிலாம் வாங்கிட்டு வந்து கொடுப்பனே.
நீங்க யாருன்னே தெரியல.
அண்ணம்மா.
எனக்கு அண்ணன்லாம் யாருமே கிடையாது.
லூசு மாதிரி பண்ணிட்டு இருக்காத, வா வீட்டுக்கு போகலாம் வா.
அண்ணா நீங்க யாருன்னே எனக்கு தெரியாது.
தெரியல எப்படி தெரியாமல் போவோம்? அப்போ எங்கள் வீட்லேருந்து ஓடி போகும்போது எடுத்துகிட்டு போன நகையெல்லாம் கொடு.
அடங்கொம்மால.
ஓடி போகும்போதா?
ஓடி ஓடி போனதுனா சின்ன வயசில் காணா போயிட்டு இல்லை, அப்போ சொல்கிறேன்.
அண்ணா அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது.
நீ 3 வயசுல காணாம போன பெரிய மனுஷி தான் திரும்பி வந்த. உனக்கு சடங்கு எப்ப ஆச்சுன்னு யாருக்கு தெரியும்? ஊரே இந்த மாதிரி சடங்கு நடத்தினா தான் 4 மாப்பிள்ளை தேடி வருவான்.
அண்ணா அவ்வளோதான், அப்புறம் நான் அடிச்சிருவேன் உங்களை.
என்ன பண்ணுவ?
அடிச்சிருவேன்.
ஐயோ, நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே.
நீ அடிப்ப அடிப்ப பார்த்துக்கிட்டே இருப்பாங்க வீட்டில். வா.
அண்ணா நீங்க யாருன்னே தெரியாது, நான் எப்படி வர முடியும் உங்ககிட்ட? எனக்கு அண்ணனும் யாரும் இல்லை, அண்ணன் அண்ணன் சொல்றீங்க.
பாரு சண்டைன்னு இருக்கும், அதுக்கோசரம் சண்டையில் வந்து அண்ணன் இல்லைன்னு ஆயிருமா? நான் நாளைக்கு ஏதாவது
இப்படியும் சொன்னா எங்க அம்மா கால் பண்ணி சொல்லிடுவேன் நான், ஓகேவா?
அம்மாவே வீட்டில் இருக்கு, நீ எப்படி கால் பண்ணுவ?
அம்மாவா?
என்னையா பேசிட்டு இருக்க நீ? காலையில வந்து வெறுப்பேத்திட்டு இருக்க.
அண்ணா நீங்க யாரோ நினச்சின்னு பேசிட்டு இருக்கீங்க, நான் அந்த தியா கிடையாது.
இங்கே பாரு, வரமாட்டேன் கிரமாட்டேன்னா காது மேலே இழுத்து போடுவேன். பெசாத வா வீட்டுக்கு.
அண்ணா அடிக்கிறதா சொல்றீங்க, நீங்க யாருன்னே எனக்கு தெரியாது, ஓகேவா?
எப்படி தெரியாது?
கூப்பிட்டுமா யாருன்னா?
லூசு மாதிரி கத்துற ரோட்டில் நின்றுக்கிட்டு.
ரோட்ல நீ நான் கத்துன லூஸ் மாதிரி நீங்க தான் பேசிட்டு இருக்கீங்க.
ஆ, யார் பேசுகிறாங்க?
தங்கச்சி தங்கச்சின்னு சொல்லிட்டு சும்மா லூஸ் மாதிரி
தங்கச்சின்னு கூப்பிட்டது என்னது லூசு மாதிரியா? தங்கச்சின்னு கூப்பிட்றது தப்பா?
தங்கச்சின்னு கூப்பிடுங்க, அந்த மாதிரி தியாவே கிடையாது, ஓகேவா? நீங்க அந்த தியாவை நினைச்சு என்கிட்ட வந்து பேசிட்டு இருக்கீங்க.
எந்த மாதிரி தியா? சரி, நீ எந்த மாதிரி தியா? என்ன மாதிரி தியா அப்போ நீ?
தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
அண்ணா அப்புறம் நான் என்ன சொல்வேன்னு தெரியாது, ஓகேவா? அசிங்கமா என்ன கேட்பேன் நான்.
நான் கேட்கட்டுமா அசிங்கமா? நான் கேட்கட்டுமா? நீ பண்ண வேலைக்கு நான் தான் உன்னை அசிங்கமாக கேட்கணும்.
கேளுங்க கேளுங்க கேளுங்க.
என்ன கேளுங்க கேளுங்கண்ணா, வீட்டுக்கு வந்து தானே கேட்குறேன் உன்னை, வேறு ஏதாவது கேட்டேனா? வா சொன்ன.
அண்ணா அண்ணா அண்ணா
தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி. அண்ணன் சொன்னால் அதில் ஒரு 1000 அர்த்தம் இருக்கும். வா. சரிங்க பாரு, நீ ஏதோ ஒரு கோவத்தில் பேசிகிட்டு இருக்க, வீட்டுக்கு போவோம், ஃபஸ்ட்டு பேசலாம் பா.
ப்ரூஃப் காட்டுங்க, காட்டுங்க. நாங்கள் தங்கச்சின்னு சொல்றீங்களே, அப்புறம் என்ன பண்ணுவேன்னு தெரியல, ஓகேவா?
ஆதார் கார்டு நான் எடுத்துகிட்டு வரல, ஆதார் கார்டு நான் எடுத்துகிட்டு வரல.
அப்படிலாம் பேசிட்டு இருந்தீங்கன்னா சும்மா ரோட்ல போற பொண்ணை பார்த்து தங்கச்சி தங்கச்சி சொல்றீங்க, எனக்கு அண்ணனே இல்லைன்னு சொல்றேன்ல.
என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ? ஏதோ ஒரு சண்டைக்கு அண்ணன் இல்லைன்னு தான் வரும், அதுக்கோசரம் அண்ணன் இல்லைன்னா போயிடும். ஆனால் கூட பிறந்த பொறுப்பு இல்லாமல் போயிருமா?
கல்லஞ்சக்காரன்
அவ்வளவு நேரம் கதறானே, கரையிறானா?
படத்தெல்லாம் பார்த்துருக்கியா? அண்ணன் கொடுத்தானே விஷம் பாட்டெல்லாம் எடுத்து குடிச்சுக்குவாங்க.
அண்ணா எனக்கு டைம் ஆகுது, சும்மா லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்காதீங்க.
லூசு லூசுட்டா பாரு இருப்ப. ஏடா பேசுற லூசுங்கிறான், பைத்தியக்காரனா? பைத்தியக்காரனா?
டைம் ஆகுது, சும்மா லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்காதீங்க. அப்ப நான் அடிச்சிருவேன். ஓகேவா?
டைம் ஆகுதா? உனக்கோசரம் 25 வருஷமாக நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கோம்.
25 வருஷமாவா? எனக்கு வயசே 22 தான் ஆகுது, நீங்க என்ன 25 வருஷம் சொல்றீங்க?
மாட்டிக்கிட்ட பங்கு.
அதான் 3 வருஷமாக உனக்கு முன்னாடி எனக்கு தங்கச்சி பாப்பா பிறக்கும், தங்கச்சி பாப்பா பிறக்கும்னு யோசிச்சுட்டு இருந்திருப்பேன்ல, அந்த 3 வருஷம் சேர்த்துக்கிட்டேன். இங்கே தியா ஒன்றும் இல்லை, பயப்படாத. வீட்டுக்கு போனால்
அண்ணா நான் எல்லாருக்கும் சொல்வேன் வந்து இப்படி பேசுறீங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் என்ன பண்ண தெரியாது. ஓகேவா?
நீ வீட்டுக்கு வரும்னு தெரிஞ்சால் கெடா வெட்டி ஊருக்கே சோறு நாங்கள் போடுறோம்.
சத்தியமா நீங்க லூஸ் தான் நினைக்கிறேன். சும்மா லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்கீங்க.
வரலன்னு வச்சுக்கோயேன், பலார்னு ஒன்று இழுத்துன்னு வச்சுக்கோ.
அடிங்க, உங்களை நான் தான் அடிக்க போறேன் இப்போ.
ஆ அடி எவ்வளோ வேணாலும் அடிச்சுக்கோ, தயவுசெய்து கூட வா, அம்மா வெயிட் பண்ணுறாங்க.
எங்க அம்மா மேல சத்தியமா என்ன
அண்ணா லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. நான் எங்க வீட்டுக்கு ஒரே பொண்ணு, எப்படி எனக்கு அண்ணன் சொல்வீங்க நீங்க? உங்களை இது வரைக்கும் நான் பார்த்தது கூட இல்லை இந்த ரோட்ல.
இந்த ரோட்டில் பார்த்ததில்ல, வீட்டில் பார்த்துருப்பில்ல என்ன? குடும்ப ஃபோட்டோவில் பார்த்தது இல்லையா? அப்போ அம்மா வந்துட்டு எதுவுமே சொல்லலையா?
குடும்ப போட்டோவா? அண்ணா நீங்க யாரோ நினைச்சு என்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க. இப்போ எனக்கு டைம் ஆகும், நான் போகணும்.
சரி வா, பேசிகிட்டே போகலாம் வா வா.
நான் எதுக்கு உங்க கூட வரணும்? லூசா நீங்க?
ஏய் தங்கச்சி ரோட்டில் தனியாக போனால் அண்ணங்காரன் தானே கூட வருவாங்க.
நான் தான் உங்களுக்கு தங்கச்சி இல்லைன்னு சொல்றேன்ல.
வா பேசாம வா, நல்லா வேகமாக இழுத்து ஒன்று வச்சேன்னு வச்சுக்கோங்க, இன்னும் அரடி உள்ளே போயிடுவேன். உனக்கு அவள் தான் மரியாதை. நானும் சரி போனால் போது சின்ன பிள்ளையாச்சுன்னு பொறுமையாக பேசியிருந்தேன்.
மரியாதையா? உங்களுக்கு தான் நான் இப்போ மரியாதை கொடுத்துட்டு நின்று பேசிட்டு இருக்கேன் டைம் விட்டு. நீங்க தான் லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்கீங்க, ஏதோ தியா தங்கச்சின்னு சொல்லிட்டு.
நீ வா, வீட்டுக்கு போய் பேசலாம் வா.
அண்ணா சும்மா இப்படிலாம் பண்ணாதீங்க. அப்ப நான் என்ன கூப்பிட்டு என்ன கேட்டுருவேன். ஓகேவா?
என்ன கூப்பிட்டு ஆட்டோ கூப்பிட்டு கேட்பேன், நான் கேட்கட்டுமா?
நீங்க யாருன்னே தெரியாத சொல்ல தங்கச்சி தங்கச்சி சொல்லிட்டு இருக்கீங்க.
பாதி சொத்தை ஏமாற்றி வாங்கிட்டு போயிட்டீங்க.
சொத்தா?
அந்த பயலுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
சரி ஃபோன் கூட
எதுக்கு?
ஒரே நிமிஷம் இரு. யாரும்மா இது?
நான் தான். என் போட்டோ எப்படி அண்ணா?
பக்கத்தில் யார்?
என் போட்டோ எப்படி உங்க போன்ல
பக்கத்தில் யார்?
எடிட் பண்ணிருக்கீங்களா? நீங்க யாருன்னே முன்ன பின்ன நான் பார்த்ததில்ல, எப்படி என் போட்டோ வந்திருக்கு?
ஐயோ சரி ஒரு ஃபோட்டோ எடிட் பண்ணலாம். இது
எல்லாமே எடிட் தான் பண்ணி வச்சிருக்கீங்க. ஓகேவா? நீங்க யாருன்னே தெரியாததுக்கு பார்த்தது கூட இல்ல.
நீ ஒன்றும் வந்து அப்படியே வந்து உலக அழகியோ ரதியோ கிடையாது.
உலக அழகியா?
உன்னை ஏமாற்றி தங்கச்சின்னு சொல்லி கூப்பிட்டு போயிட்டு உன்னை கிட்னி திருடி விற்கிறதுக்கு. உண்மையாலுமே என் தங்கச்சி
நீங்க அதான் பண்ண போறீங்கன்னு நினைக்கிறீங்க, அதுதான் இப்படி நின்னு பேசிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு போலீஸ் சொன்னாதான் நீங்க இது பண்ணுவீங்க.
தியா உனக்கு அவள் தான் மரியாதை.
மரியாதையா? நான் மரியாதை கொடுத்து கொடுத்து பேசுறேன்.
குடும்பமே ரெண்டாயிருக்கு, வா பேசாத.
உங்க குடும்பம் என்ன, எனக்கு என்ன?
நம்ம குடும்பம் தியா அது.
நம்ம குடும்பமா? அப்புறம் என்ன கேட்டுருவேன். ஓகேவா?
அதெல்லாம் வீட்டில் வந்து கேளு அம்மாட்ட, வா செஞ்சு தருவாங்க, நல்லா செஞ்சு தருவாங்க, சாப்பிடு.
நான் எங்க அம்மா கிட்ட கால் பண்ணி சொல்லுவேன். நான் உண்மையாவே சொல்லுவேன்.
சரி கால் பண்ணுவாங்க அம்மா, கால் பண்ணு, நான் பேசுகிறேன். கால் பண்ணு, நான் சொல்கிறேன் இந்த மாதிரி என் தங்கச்சின்னு சொல்லி நீ ஏமாற்றிட்டான்ட்டு. யார் கால் பண்ணுற?
எங்க அம்மா கால் பண்றேன், இருங்க.
ஹலோ அம்மா, இங்கே அந்த சந்து இருக்குல்ல, அந்த இடத்துல நான் நடந்து வந்துட்டு இருந்தேம்மா.
ஆ.
அங்கே ஒரு அண்ணன் வந்து சும்மா தங்கச்சி தங்கச்சின்னு சொல்லிட்டு லூஸ் மாதிரி வீட்டுக்கு வா வீட்டுக்கு வான்னு சொல்கிறாங்க.
தங்கச்சின்னு பேசுறது தப்பு இல்லையே? தங்கச்சின்னு பேசுறது தப்பு இல்லையே?
அவ்வளவு நல்லவனுக மாதிரி தெரியலையடா.
அவங்க பாட்டு வீட்டுக்கு வா வீட்டுக்கு வா, இது உன் தங்கச்சி, ஓடி போன தங்கச்சி நீ தானே, சொத்துலாம் திருட்டு போயிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க.
நீ வேணா கூட மாட்ட பேச. ஓடி போன தங்கச்சி அப்படியா நான் சொன்னேன்? காணா போயிட்ட தங்கச்சின்னு தான் சொன்னேன். குழந்தையில காண
அம்மா நீ என்னன்னு கேளுமா முதல்ல.
கூட குடு குடு, நான் கேட்குறேன். Hello
hello,
hello hello hello,
நறுக்கி எறிஞ்சு புடுவேண்டி.
அண்ணா ஃபோன், அண்ணா ஃபோன் கொடுங்கண்ணா சொல்ல, எதுக்கு என் ஃபோன் வாங்கி வச்சிருக்கீங்க?
வீட்டுக்கு வா, வீட்டுக்குள்ள போய் பேசிக்கிறேன்.
வீட்டுக்கா? யோ ஃபோன் குடியா, லூஸ் மாதிரி பண்ணிட்டு இருக்க
ஏன் கத்துற?
நீ லூசா?
எதுக்கு கத்துற? எதுக்கு கத்துற? ரோட்டில் எதுக்கு நின்று கத்திட்டு இருக்க?
அடிச்சேன்னு வச்சுக்கியா என்ன பண்ணுவேன்னு தெரியாது
ஐயோ பயமா, அது கடிச்சிடாத.
அண்ணா. அப்புறம் நான் எது கேட்டு அடிப்பேனே தெரியாது, ஓகேவா? சும்மா எதுக்கு வந்து இப்படிலாம் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க?
ஏன் பயப்படுற? ஏன் வாயெல்லாம் குளருது உனக்கு? ஃபஸ்ட்டு வா, வீட்டுக்கு போ.
குட்ரா ஃபோனை
டாவா?
ஆமாண்டா டால்டா.
அடிக்கே அடிப்பேன் நான், ஓகேவா?
எதுக்கு வாடா போடன்னு?
உனக்கெல்லாம் எதுக்குடா ரெஸ்பெக்ட்? பொறம்போக்கு.
உங்களே எவனா மரியாதை தருவா?
எதுக்கு வாடா போடுறேன்?
லூசு மாதிரி வந்து வாங்கி ஃபோனை வச்சுக்கிட்டேன். திருடுனா நீ திருடு தானே வந்திருக்க ஃபோனை.
ஆமாம், அப்படியே கூட வச்சுக்கோ, அப்படியே கூட வச்சுக்கோ.
அண்ணா ஃபோன் நீங்க பாட்டு வாங்கிட்டு போறீங்க, அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது, ஓகேவா?
என்ன
அடிப்பேன்.
ஏ இரு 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 இரு, என்ன?
அண்ணா ஃபோனை கொடுங்கன்னு சொல்றேன்ல,
கல்லை கீழே போடு, கீழே போடுன்னு.
ஃபோனை கொடுங்க அண்ணா சொல்லிட்டேன். இப்போ என் ஃபோனை கொடுக்கல நல்லா உண்மையாவே அடிச்சிருவேன் இருக்கிற கான்ல.
நான் வா,
என் ஃபோன் கொடுத்துருங்க சொல்லிட்டேன்.
வீட்டுக்கு போய் பேசு.
நான் என் ஃபோன் கொடுங்கன்னு சொல்றேன். இல்லை
கல்லை கீழே போடு. ஒரே நிமிஷம், நான் சொல்கிறது கல்லை கீழே போடு.
முதல்ல நீங்க ஃபோனை கொடுங்களேன்.
ஏன் கல் பொறி போய் வீடு கட்ட போறியா?
உன்னதான் அடிக்க போறப்ப இருக்கிற கான்ல.
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? அடிச்சு காட்டு.
ஃபோன் திருந்தா நீ நல்லா தெரியுது, நீ பார்த்தாலே தெரியுது ஃபோன் திருந்தான்னு சொல்லிட்டு.
நீ கத்திட்டு தானே போ.
அண்ணா அண்ணா என் ஃபோன் கொடுத்துட்டு போங்கன்னு சொல்லிட்டேன்.
என்ன ஒரு பொறுமையா இரு, அப்போனா தரேன்.
பொறுமையாரா?
ம்
ஏய் என் ஃபோன் வாங்கி வச்சுட்டு பொறுமையாரு பொறுமையாருன்னு சொல்றேன். அடிச்சேன்னு வச்சுக்க.
சரி, இந்த பக்கம் இப்படி போகலாம் வா.
டேய் என்ன பண்ணுவேன் தெரியல, ஃபோனை கொடுத்துருங்க சொல்லிட்டேன். கத்தி தேவையில்லாம பிரச்சனை வாங்கிக்காதுங்க, ஓகேவா? ஃபோனை கொடுங்க அண்ணா.
ஒரு பாட்டு பாட்டு தரேன்.
பாட்டா
அடங்கொம்மால.
அசிங்கமா கேட்பேன், வாயில வரதெல்லாம். இதை விட கேவலமாவே பேசுவேன்.
தூக்கி போட்டுறேன் ஃபோனை. ஃபோனை
தூக்கி போடு போடு போடு. யார்
தூக்கி போட்டா போ.
இப்போ போனை கொடுக்குறீங்களா இல்லையா?
பார்க்குறியா? பாபா மாதிரி எடுப்பேன்.
ஏய் லூசா நீ?
உன்னை சிரிக்க வைக்கிறதுக்கு நான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீ இரு, தரேன் தரேன் தரேன்.
போனை கொடுங்கன்னு சொல்லிட்டேன்.
வா, இந்த கல்லில் வச்சு ரெண்டு பேரும் ஃபோன் உடச்சி விளாட்லாமா?
யார் உன் மண்டியை உடைக்க போற மரண இப்ப?
சரி, ஃபோன் கொடுத்தா எங்கள் கூட வீட்டுக்கு வரியா?
வீட்டுக்கா? மூஞ்சிய பாரு, செருப்பு பிஞ்சிரும்.
வா நாகலிய கடை சொல்றேன்.
சிறுப்பா அடிப்ப என்ன?
தங்கச்சின்னு தானே சொல்கிறேன்.
தங்கச்சி உன் மூஞ்சிக்கெல்லாம் எவனா தங்கச்சியா இருப்பான்?
தங்கச்சியாக இருக்கிறதுக்கு ஒரு மூஞ்சி இருக்கா என்ன?
போனை கொடுங்கன்னு சொல்லிட்டேன்.
தங்கச்சியாக இருக்கிறதுக்கு மூஞ்சி இருக்கா
ஆமா, உன் மூஞ்ச பார்த்தா தெரியுதே நல்லா.
என்னன்னு?
ஃப்ராடு.
ஃப்ராடா? சரி விடு, நான் கிளம்புறேன்.
அண்ணா போனை கொடுங்கன்னு சொல்லிட்டேன்.
வாய் நிறையா
அங்கிள் இங்க பாருங்களேன்.
Any problem Shalini? பிரச்சனை தீர்த்துவா நீ?
இந்த வேலையெல்லாம் என்கிட்ட வச்சு இரு இரு தரேன்.
போனை கொடு, போனை கொடு.
இந்த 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 சரி வா, வீட்டுக்கு போகலாம் வா.
வீட்டுக்கா? ஏய் சிப்ப சனியே,
இப்போ நீ தேவையில்லாம நீ தான் சீன் கிரியேட் பண்ணிட்டு இருக்க.
சீன் கிரியேட் பண்றேனா?
ம்,
இப்படி அடிச்சேன்னு வச்சுக்க, என்ன சீன் கிரியேட் பண்றேன்னு சொல்ற?
அண்ணா இவ்வளோ நேரம் இப்போ வா போன்னு பேசுகிற
ஏய் போடா, உங்களாம் எவனா மரியாதை கொடுப்பான் சனியே.
சனியனா? சரி நீ போ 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 போ. ஒரே நிமிஷம், நான் சொல்கிறத கேட்டு போறியா?
என்ன
ஒரே நிமிஷம் சொல்கிறத கேளு. ஆக்சுவலாக இது வந்து ஒரு ப்ராங்க் ஷோ இது.
பிராங்க் ஷோவா? உன் மூஞ்ச பார்த்தா பிராங்க் ஷோ பண்ற மாதிரி இருக்கா?
ஏன் ஏன் அண்ணனா இருக்கணும்னு கேட்டால் மூஞ்சி இருக்கான்னு கேட்குற, ப்ராங்க் ஷோன்னா மூஞ்சி இருக்கான்னு கேட்குற. எந்த மூஞ்சிக்கு என்னன்னு சொல்லுங்கள், மாட்டிக்கிறேன். சீரியஸாக கேம் இருக்கும் பாருங்க. அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி வரலல்ல, ரீசன் அம்மாவுக்கும் சொல்லிட்டோம் நாங்கள். உங்கள் அண்ணா அம்மாவுக்கு எல்லாத்துலேயும் சொல்லிட்டு தான் பண்ணுறோம். சரியா? ஒரு ஹாய், ஒரு ஹாய் மட்டும்.
அண்ணா
பயந்துட்டு வீட்டுக்கு ஓடி வந்துடுவோம் நாங்கள். உங்கள் அம்மா இங்கே நின்று சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன் என்கிட்ட.
கோவம் வந்துச்சு அண்ணா.
ஓ, அவ்வளோ பெரிய ஆளா ரவுடிமா?
யாருமே இல்லாம வந்து இப்படி பண்ணா எப்படி? நான் விட்டு அடிச்சே இருப்பேன்.
சரி ஹாய் மட்டும்.
ஹாய்.
இந்த வீடியோ போட்டுக்கலாமா?
போட்டுக்கலாம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல? உண்மையுமே அண்ணன் தான் நான். நான் இப்போ கை கொடுக்கலாம். இப்படி பண்ணி இப்படி பண்ணோம். ஓகே.